Welcome again to Vicky Smash channel. Last ஜேர்னியில் நாட்டுக்கோழிங்களுக்கும் காடைங்களுக்கும் ஃபீட் மேனேஜ்மெண்ட் பார்த்தோம். அதனுடைய கண்டினியூட்டியாக இப்போ மெடிசன்ஸ் ஃபாலோ அப் என்னென்னலாம் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். நாட்டுக்கோழியில் டே ஓல்ட் சிக்ஸாக இருந்தது அப்படின்னா ஹாட் வாட்டர் நல்லா ஆற வச்சு அதில் எலக்ட்ரோலைட் இல்லைனா குளுக்கோஸ் பவுடரை கலந்து கொடுக்கலாம், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதே போல் எல்லா விதமான ஏஜ் சிக்ஸுக்குமே 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு மிளகு, ஒரே ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சமாக வெங்காயத்தை கலந்து வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும். அடுத்ததாக பெரிய லெவலில் நம்ம poultry பண்ணும்போது நமக்கு வேக்சின் சார்ட்டு ரொம்பவே முக்கியம். ஸோ வேக்சின் சார்ட்டை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். டே 0வில் ஆரம்பித்து டே 60 வரைக்குமே நம்ம vaccination பண்ணணும். ஸோ டே 0லேயே நமக்கு வந்து மேரக்ஸ் vaccination இல் ஆரம்பித்து டே 60ல் ஃபவுல் பாக்ஸ் வரைக்கும் இருக்குது. இந்த vaccination எல்லாமே நோய்க்கு தடுப்பு மருந்தாக தான் இருக்க போது நாட்டுக்கோழிங்களுக்கு. ஸோ இதை சார்ட்டாக ஃபாலோ பண்ணும்போது நம்ம poultry யில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் மார்ட்டாலிட்டியை கம்மி பண்ண முடியும். அதே போல் லோக்கல் வெட்டினரி டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்களும் அவைலபிள் மெடிசன்ஸ் அவங்கக்கிட்ட இருந்தால் கொடுப்பாங்க, இல்லையா வெளியில் கூட ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ சேம் டிசீஸ்க்கு நமக்கு சில மருந்துலாம் கொஞ்சம் பேரில் தான் டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணலாம். நான் இந்த vaccination சார்ட்டில் சிலதை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய என்விரான்மெண்ட்டில் என்ன மாதிரியான டிசீஸ் நாட்டுக்கோழிங்களுக்கு வருது அப்படின்றத எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துட்டு அதில் மேஜராக வருது அம்மையும் குறைசாவும் தான். ஸோ தடுப்பூசின்றது வரத்துக்கு முன்னாடி போடுறது தான். நோய் வந்துருச்சு அப்படின்னா போடக்கூடாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அம்மை நோய் வந்துருச்சுன்னா அதை ஐசோலேட் பண்ணி காயமாக இருக்கும் அம்மை நோய் வந்துட்டாலே முகத்தெல்லாம். ஸோ வேப்பிலும் மஞ்சளும் கலந்து தடவி நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இல்லையா பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் கிறிஸ்டல் இருக்கும், நீங்கள் மெடிக்கலில் வாங்கலாம், இல்லை லோக்கல் வெட்டினரி ஹாஸ்பிட்டலாலே நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். ஸோ அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக தண்ணியில் கலந்து மேலே நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு டிஸ்இன்ஃபெக்ஷனாக இருக்கும். ஸோ இதெல்லாமே ஐசோலேட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் பண்ணணும். ஏன்னா மற்ற கோழிங்களுக்கு பரவ விடாமல் பார்த்துக்கணும். அதே போல் குறைசா வந்துருச்சு அப்படின்னா கண்ணை தான் முதல்ல பாதிக்கும். முதல்ல கண்ணில் ஆழமாக வேர் வந்து போயிட்டே இருக்கும், கண்ணை திறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் தலை குனிஞ்சு அப்படியே டல்லாகி உட்காந்து அப்படியே இறந்தே போயிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணால் அதையும் ஐசோலேட் பண்ணிவிட்டு கண்ணை வந்து ஈவினிங் அண்ட் மார்னிங் ரெகுலராக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் இருக்க வேரை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ தண்ணி மாதிரி கூட வரும், அந்த தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதே போல் நீங்கள் ஆக்சிடெட்ராசைக்கிள் பவுடர்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கிட்டு வந்து அம்மை நோய் வந்தாலும் சரி, இல்லை கோழி டல்லாகவே இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆக்சிடெட்ராசைக்கிள் பவுடர் வாங்கிட்டு வந்து நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் கலந்து வச்சிங்கன்னா பொதுவாக எல்லா கோழிங்களுமே கொடுத்தீங்கனாலும் பெட்டராக இருக்கும். இது இல்லாமல் எக்ஸ்டர்னல் காசஸ்னால கூட கோழிங்களுக்கு இன்ஜுரிஸ் ஆகலாம். நாய் கீரி புழுலாம் வந்து அட்டாக் பண்ணும். இதை பற்றி ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த காயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா போவிடோன் அப்படின்ற லிக்விடை நீங்கள் மெடிக்கலில் வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு கோழி 2 கோழி தான் இந்த மாதிரியான இன்ஜுரி ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து லோக்கல் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போனீங்கன்னா அவங்களே அந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணி இன்ஃபெக்ஷன் பரவாமல் இருக்கிறதுக்கு இன்ஜெக்ஷனும் போட்டு டேப்லெட்டும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறதுக்கு 2 டேஸ் பிஃபோர் தான் கோஇன்சிடென்ட்டாக ஒரு விஷயம் நடந்தது எனக்கு. நான் வளர்க்குற கோழி ஒன்று நாய் கடிச்சிருச்சு. ஸோ அந்த காயத்தில் வந்து பிளட் லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஈவினிங் டைம் அப்படின்றதுனால இப்போதைக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு மஞ்சளை மட்டும் தடவிட்டு மறுநாள் மார்னிங் நம்ம கூப்பிட்டு போயிடலாம் ஹாஸ்பிட்டல் பிளான் பண்ணேன். அதுக்குள்ளே கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. மறுநாள்லாம் பார்த்தீங்கன்னா காயத்துலேருந்து லிக்விடாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டாக்டர் கிட்ட போயிட்டு காமிச்சேன். அவங்க அந்த முடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மேலே அந்த காயத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா போவிடும் நான் சொன்ன மாதிரி அந்த லிக்விடை ஊற்றி டிஸ்இன்ஃபெக்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இன்ஃபெக்ஷன் பரவாமல் இருக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அது இல்லாமல் டேப்லெட்ஸும் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. நான் கேட்ட லிக்விட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா இது சீழாக கூட வரும் அந்த காயத்துலேருந்து. ஸோ இப்போதைக்கு அதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் அவங்ககிட்ட அவைலபிளாக இன்ட்ரோஃப்ளாக்சின் அப்படின்ற ஒரு டேப்லெட் இருந்தது. அதில் வந்து கால் மாத்திரை போட்டால் போதும், ஏன்னா பவருக்கு ஏற்ற மாதிரி தான். ஸோ அதில் கால் மாத்திரை 2 ml கலந்து சிரஞ்சு வழியாக எடுத்து வாய் வழியாக கொடுத்துருங்கன்ட்டாங்க. நான் வெளியிலேயும் ஒரு மாத்திரை தரேன், இது கூடவே என்ன பண்ணுங்க அப்படின்னா அதே மாதிரி 2 ml அதில் வைசோலின் அப்படின்ற டேப்லெட் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்கள், மெடிக்கலில் வாங்கினேன். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து நான் அதே மாதிரி 2 ml இதையும் நான் என்ன பண்ணுறேன், ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும் இந்த மெடிசனும், மார்னிங் கொடுத்துட்டீங்கன்னா அதோட மறுநாள் மார்னிங் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது 4 days continue பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இது இப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்போதைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் நான் அந்த கோழி எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். காடைங்களுக்கு பேசிக்காகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். அது ஒரு சின்ன ஸ்பீஷிஸ், பெருசாக நோய் வராது. பட் குறைசா அட்டாக் ஆகுது. கோழிங்களுக்கு வரா மாதிரி கண்ணில் தான் அட்டாக் ஆகும். ஆரம்பத்தில் கண்ணில் தண்ணி வரும், அதுக்கப்புறமா கண்ணே மூடிக்கும், உள்ள ரெட்டிஷாக இருக்கும். நீங்கள் ஐசோலேட் பண்ணல அப்படின்னா மற்ற காடைகள் நோய் வந்த காடைகளை கண்ணிலே கொத்தி கொத்தி சாகடிச்சிரும். ஸோ நீங்கள் ஐசோலேட் பண்ண முடியாத அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் லார்ஜ் நம்பர்ஸாக சிக்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் உடனே மெடிசன்ஸ் வந்து தண்ணியில் கலந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ செப்ளாக்சிங், தைலோசின் டெட்ரேட் நான் உங்களுக்கு மெடிசன்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த ரெண்டு மெடிசனுமே காம்பினேஷனை தான் அட் டைமில் கொடுத்தாகணும். இது ஓரல் ஃபார்ம்லையும் இல்லை பவுடர் ஃபார்ம்லையும் கிடைக்கலாம். எப்படி கிடைச்சாலுமே பவரை பொறுத்து தான் இருக்குது. 250 mg இருந்தது அப்படின்னா ஓரல் ஃபார்மாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு 2லேருந்து 2.5 ml கலக்கலாம். இதுவே பவுடர் ஃபார்மில் கிடைச்சாலும் அதே தான் 2லேருந்து 2.5 கிராம் கலக்கலாம். இதுவே நீங்கள் 125 mg தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது இந்த மெடிசன்ஸ் அப்படின்னா நீங்கள் அட் டைமில் இதை ரெண்டுமே தான் கலந்தாகணும். ஆனால் அதை டபுள் பண்ணி கலந்தாகணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா 2 to 3 days வந்து அது காடை வந்து க்யூர் ஆகிடும். மேக்ஸிமம் மார்ட்டாலிட்டி குறையும். உங்களால் செப்பரேட் பண்ண முடியல, நோய் வந்த காடைகள் சிலதெல்லாம் கொத்தியே சாகடிச்சிடும் மற்ற காடைகள் நான் சொன்ன மாதிரி. பட் இதை நீங்கள் பண்ணும்போது அந்த இறப்பு வந்து குறையும். மேக்ஸிமம் டிசீஸை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நாட்டுக்கோழியோ இல்லை காடையோ அது வளர்கிற இடத்த நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஷெட்டோ இல்லை அது வளர்கிற இடத்த சுற்றி pottasiumpermanganate ஸ்ப்ரேவை அடிக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அந்த கிறிஸ்டல் வந்து லோக்கல் மெடிக்கலில் கிடைக்கலாம், இல்லை வெட்டினரி ஹாஸ்பிட்டல்லே நமக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு வந்து ஜஸ்ட் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, அது ரொம்பவே டிஸ்இன்ஃபெக்ஷனாக ஆக்ட் ஆகும். இந்த ஜேர்னியில் ஃபீட் அண்ட் டிசீஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி சொன்னேன். அதில் ஃபீட் மேனேஜ்மெண்ட்டில் காடைங்களுக்கு கான்சன்ட்ரேட்டட் ஃபீடாக தான் கொடுக்க முடியும். அதனால் காஸ்ட் அதிகமாகுது. அதை எப்படி கிராக் பண்ணலாம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரெசென்ட் பண்ணுறேன். இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீட்லையும் மெடிசன்ஸ்லையும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லையா இன்ஸ்டா ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதிலையும் ஃபாலோ பண்ணி எனக்கு ஷேர் பண்ணலாம். For our journey please subscribe, like and share our channel. Bye.